பெருந்தோட்ட சுகாதார சேவை கம்பெனிகளிடம் சென்றால் பெரும் பாதிப்பு, தேசிய நீரோட்டத்தில் இணைய வாய்ப்பளிக்குமாறு மனோ எம்பி கோரிக்கை என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். பல்வேறு முக்கியமான விடயங்களை சுட்டிக்காட்டி அவர் நேற்றைய தினம் சபையில் தன்னுடைய கருத்தினை முன்வைத்திருந்தார். பெருந்தோட்டத்துறைக்கான சுகாதார சேவை செயற்பாடுகள் நிறுவனங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பதுடன் பெருந்தோட்ட மக்கள் தேசிய நீரோட்டத்தில் இணைய வேண்டும் என்றால் அவர்கள் கம்பெனிகளின் நிர்வாகத்திலிருந்து முழுமையாக விடுபட வேண்டும் என்பதாக tamil முற்போக்கு கூட்டணியினுடைய தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சு தொடர்பான குழுநிலை விவாதத்தின் பொழுது பாராளுமன்ற உறுப்பினர் நிஹால் அபய்சிங்கவினால் முன்வைக்கப்பட்ட உரையின் நடுவே எழுந்து கருத்து தெரிவிக்கும் பொழுதே அவர் இந்த விடயத்தினை சுட்டிக்காட்டியிருந்தார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கின்ற பொழுது, பெருந்தோட்ட tamil மக்கள் பற்றி பேசுவதும் அவர்கள் தொடர்பில் கவனம் செலுத்துவதும் மகிழ்ச்சிக்குரிய விடயமாகும். ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கினுடைய வரவு செலவு திட்டம் மீதான உரையில் இறுதியில் பெருந்தோட்ட நிர்வாகத்தை இணைத்துக் கொண்டு பெருந்தோட்ட வைத்தியசாலைகளுக்கான வசதிகளை மேம்படுத்தப் போவதாக கூறியிருந்தார். ஆனால் தயவு செய்து அதனை மாத்திரம் செய்ய வேண்டாம் என வேண்டுகோள் விடுக்கிறேன். பெருந்தோட்ட மக்கள் தேசிய நீரோட்டத்தில் இணைய வேண்டும் என்றால் அவர்கள் முழுமையாக அதிலிருந்து விடுபட வேண்டும். பெருந்தோட்ட மக்களினுடைய தொழில்சார் விடயங்களை மாத்திரமே பெருந்தோட்ட கம்பெனிகள் வழங்க வேண்டும். அது தவிர்ந்த ஏனைய சகல விடயங்களையும் தேசிய நிர்வாகத்தின் கீழ் இணைக்க வேண்டும். சுகாதாரம் சார்ந்த விடயங்களை தேசிய சுகாதார வேலை திட்டத்தில் இணைத்துக் கொள்ள வேண்டும். சுகாதாரத்துறை சார்ந்த விடயங்களை பெருந்தோட்ட கம்பெனிகளுக்கு வழங்கினால் அந்த சேவை முழு மக்களுக்கும் கிடைக்காது. பெருந்தோட்ட மக்கள் சகலரும் பெருந்தோட்டங்களில் தொழில் புரிவதில்லை. இருபது சதவீதமானவர்கள் மாத்திரமே தோட்டங்களில் பணிபுரிகிறார்கள். எனவே சுகாதாரத்துறை சார்ந்த விடயங்களை பெருந்தோட்ட கம்பெனிகளுக்கு வழங்கினால் தோட்டத்தில் தொழில் புரிபவர்களுக்கு மாத்திரமே மருத்துவம் செய்ய முடியும் என்று கூறுவார்கள். எனவே பெருந்தோட்டங்கள் சார்ந்த சுகாதார விடயங்களை தேசிய வேலைத்திட்டத்தின் கீழ் முன்னெடுக்க வேண்டும் என்பதான வேண்டுகோள் அவரால் முன்வைக்கப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது.